தவிக்கின்றதே. அழகில் ஜொலித்தீர்கள், மனத்தில் கமழ்ந்தீர்கள், இல்லம் வருவீர்களே, என் உடலை விரிப்பாக்கி மலரை முகடாக்கி உயிரை கவியாக்குவேன். மதினம் நுழைந்தீர்கள், மனதை வென்றீர்கள், அன்பை தந்தீர்களே. இன்று உலகம் உம்மை பார்க்க உயிரை விலையாக்க ஏங்கி தவிக்கின்றதே. இறைவன் தன் அழகை நபியே உம் அழகில் கண்டு ரசித்தானவன், அதை காட்ட நினைத்தானவன். உம் அழகை மலக்குகளும் சுவனம் முழு நபியும் மெராஜில் கண்டார்களே, மெராஜில் கண்டார்களே. நபியே உம் அழகை பார்க்கும் பாக்கியத்தை எமக்கு தருவீர்களா, இல்லை பாவி என்பீர்களா? அந்த பாவம் விட வைத்து பண்பு நபியே உங்கள் காட்சி தருவீர்களா, காட்சி தருவீர்களா? மதினம் நுழைந்தீர்கள், மனதை வென்றீர்கள், அன்பை தந்தீர்களே. இன்று உலகம் உம்மை பார்க்க உயிரை விளையாக்க ஏங்கி தவிக்கின்றதே. அழகில் ஜொலித்தீர்கள், மனத்தில் கமழ்ந்தீர்கள், இல்லம் வருவீர்களே. என் உடலை விரிப்பாக்கி மலரை முகடாக்கி உயிரை கவியாக்குவேன். ஆசை நெஞ்சுடனே அடிமை வாசலிலே நபியே வருவீர்களே, என் சோகம் கேட்பீர்களே. என் உள்ளம் உடைகிறதே, கண்கள் அழுகிறதே, இன்பம் தருவீர்களே, இறையை கேட்பீர்களே. நபிமார் எல்லோரும் இறைவன் ஆசைதனை தெரிந்து நடந்தார்களே, அவன் பொருத்தம் கேட்டார்களே. நபி உம் பொருத்தம் பெற இறைவன் ஆசை கொண்டான், கிப்லா திசை மாற்றியே குர்ஆன் சொல்கின்றதே. மதினம் நுழைந்தீர்கள், மனதை வென்றீர்கள், அன்பை தந்தீர்களே. இன்று உலகம் உம்மை பார்க்க, உயிரை விலையாக்க ஏங்கி தவிக்கின்றதே. தகுதி இதுவென்று சொல்ல ஒன்றில்லை, வாழ்க்கை வளமாகுதே, என் வாழ்வும் ஜொலிக்கின்றதே. தங்க நபியே உமக்காக வாழ வைக்கின்றான், இதயம் நனைகின்றதே, உள்ளம் உருகின்றதே. மணக்கும் மலரெல்லாம் இரவில் வாடிவிடும் வாசம் கமழ்கின்றதே, நபி வாசம் நிலைக்கின்றதே. அன்று பிறந்த குழந்தை எல்லாம் முதலில் சுவைத்ததுவே நபியும் உமிழ் நீரையே, உநபியும் உமிழ் நீரையே. மதினம் நுழைந்தீர்கள், மனதை வென்றீர்கள், அன்பை தந்தீர்களே. இன்று உலகம் உமை பார்க்க, உயிரை விலையாக்க ஏங்கி தவிக்கின்றதே. அழகில் ஜொலித்தீர்கள், மனத்தில் கமழ்ந்தீர்கள், இல்லம் வருவீர்களே. என் உடலை விரிப்பாக்கி மலரை முகடாக்கி உயிரை கவியாக்குவேன். வாட்டும் வறுமைகள் வதைக்கும் நோய் நொடிகள் என்னை அணுகாமலே, நிலை குலையச் செய்யாமலே, நபி உம் இறைவனிடம் பிச்சை கேட்டழுதேன், கொடுக்க சொல்வீர்களே.
என் நிலையை சொல்வீர்களே. உலகமே பருகும் சம்சம் நீரில் நபி இதயம் தான் சேர்ந்தது, அதை சம்சம் தான் சுவைத்ததே. அதன் அருளின் காரணமாய் சிறப்பை நான் அடைந்தேன். ஜம்ஜம் சொல்கின்றதே, புகழ் நூலும் சொல்கின்றதே. மதினம் நுழைந்தீர்கள், மனதை வென்றீர்கள், அன்பை தந்தீர்களே. இன்று உலகம் உமை பார்க்க உயிரை விலையாக்க ஏங்கி தவிக்கின்றதே. கனவில் அனுதினமும் நபியும் திருமுகத்தை குளிர நான் பார்க்கணும், நெஞ்சில் நபியின் கரம் பதியணும், உடன் கண்கள் விழித்திடணும், நபி நீர் இருந்திடணும், உம் பாதம் நான் விழுகணும், கண்கள் உமை பருகணும். குடும்பம் நண்பர்கள் நபியும் நேசர்கள் மகிழ்வாய் நலம் வாழணும், கண் குளிர அவர் வாழணும். உம் நேசர் ஃபைசியரின் இறைவன் கொடுத்திடுவார், நபியே நீர் கேட்கணும், நபியே நீர் கேட்கணும். மதினம் நுழைந்தீர்கள், மனதை வென்றீர்கள், அன்பை தந்தீர்களே. இன்று உலகம் உமை பார்க்க உயிரை விலையாக்க ஏங்கி தவிக்கின்றதே. சுவனம் நபி தேடும் உலகம் அதை தேடும் நபியை எம்மை தேடுவீர், அங்கு நபியை எம்மை தேடுவீர். இந்த பாவி அந்நாளில் பாவ சுமையுடனே நபியை அழைப்பீர்களே, சுவனம் சேர்ப்பீர்களே. நபிவும் திருப்புகழை நாவில் புகழ்ந்திடவே தகுதி எனக்கில்லையே, என் நாவும் நடுகின்றதே.
ரஹ்மானி ஷா ஃபைசி விதினல் விதியாக்க நினைத்தான் இறைவன் அவன், புகழ வைத்தானவன். மதினம் நுழைந்தீர்கள், மனதை வென்றீர்கள், அன்பை தந்தீர்களே. இன்று உலகம் உமை பார்க்க உயிரை விலையாக்க ஏங்கி தவிக்கின்றதே. அழகில் ஜொலித்தீர்கள், மனத்தில் கமழ்ந்தீர்கள், இல்லம் வருவீர்களே. என் உடலை விரிப்பாக்கி மலரை முகடாக்கி உயிரை கவியாக்குவேன். மதினம் நுழைந்தீர்கள், மனதை வென்றீர்கள், அன்பை தந்தீர்களே. இன்று உலகம் உமை பார்க்க உயிரை விலையாக்க ஏங்கி தவிக்கின்றதே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.